தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக எங்கள் தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாநாடு நடைபெறுவதற்கு போலீஸு கிட்ட நாங்கள் பெர்மிஷனுக்கு லெட்டர் கொடுத்திருந்தோம் அதன் அடிப்படையில் அவர்கள் இருபத்தி ஒரு கேள்விகளை எங்களிடம் கேட்டார்கள் அதற்குண்டான பதில்களை நாங்கள் மேலும் அவர்கள் ஒரு ரெண்டு நாள்ல வந்து சொல்றேன்னு சொல்லி இருக்கிறாங்க போலீஸ் அதிகாரி மேல் அதிகாரி பேசிட்டு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க அவர்கள் சொன்ன பிறகு எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் அதிகபூர்வமாக தேதிகளை அறிவிப்பார் தேதியை அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் இல்லங்க விக்கிரவாண்டியில மாநாடு நடக்கிறதுக்கு தானே அங்க பெர்மிஷன் கேட்டு லெட்டர் கொடுத்திருக்கிறோம் அது அவங்க கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்கும் நாங்க வந்து பதில் கொடுத்திருக்கிறோம் அதை வந்து மேலதிகாரி கிட்ட அவங்க பேசிட்டு நாங்க சொல்றோன்ற மாதிரி சொல்லி இருக்கிறாங்க அவங்க சொன்ன பிறகு தலைவர் தளபதி அவர்கள் தேதியை அறிவிப்பூர்வமாக அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்க இல்ல அவங்க கொடுத்ததுக்கே நாங்க பதில் கொடுத்துட்டோம் அஞ்சு நாள்ல கொடுங்கன்னு சொன்னாங்க அதுபடி நான் திங்கட்கிழமை அந்த லெட்டர் வந்து ரிசீவ் பண்ணியிருந்தோம் இப்போ இன்னைக்கு வந்து அதுக்குண்டான இன்னைக்கு அஞ்சாவது நாள் இல்லீங்களா திங்கள் செவ்வா புதன் வேள் வெள்ளி அதனால இன்னைக்கு அவங்க கிட்ட கொடுத்துட்டோம் அது சம்பந்தமா அவங்க கலந்து மேல் அதிகாரிகிட்ட கலந்து ஆலோசித்துட்டு சொல்லுவாங்க நல்ல பதில் நாங்க எதிர்பார்க்கிறோம் முதல்ல அனுமதி கிடைக்கட்டும் கிடைச்ச பிறகு தளபதி அவர்கள் எல்லாத்தையுமே விரிவா உங்களுக்கு அறிக்கையா நாங்க கொடுக்கணும்